இடையன்னு பகவானுக்கு ஒரு திருநாமம். எதனால அவன் இடையன்கிறத சுவாமி அனந்த பத்மநாபாச்சார் சொன்னார். அது ரொம்ப சுவாரஸ்யமாக இருந்ததுனால அடியேன் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். மும்மூர்த்திகளான பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவர்களுக்கு நடுப்புற விஷ்ணு இருக்கிறதுனால அவன் இடையன். திருப்பாற்கடலின் நடுப்புற இருக்கிறதுனால இடையன். ஸ்ரீதேவி, பூமிதேவி, நாச்சிமார்களுக்கு இடையே இருப்பதனால இடையன். ஆதிசேஷனின் இடையில இருக்கிறதுனால இடையன். மாயாதேவிக்கும் பலராமருக்கும் நடுப்புற பகவான் கண்ணன் அவதாரம் பண்ணதுனால இடையன். இல்லை சுபத்ரா தேவிக்கும் பலராமருக்கும் நடுப்புற அவதாரம் பண்ணதுனால இடையன். தேவகி மாதாவோட இடையில அவதாரம் பண்ணதுனால இடையன். திருவாய்ப்பாடியில இடையில கட்டுப்பட்டு இருந்ததால இடையன். எங்க அப்படின்னா கோபிகைகளுக்கு இடையில கட்டுப்பட்டு இருந்தான். அங்கனாம் அங்கனாம் அந்தரே மாதவகன்னு ஆடுற போது இரண்டு கோபிகைகளுக்கு நடுப்புற ஆடினதுனால இடையன். வைஷ்ணவோ வைஷ்ணவம் திருஷ்டுவான்னு ஒரு ஸ்ரீ வைஷ்ணவன் இன்னொரு ஸ்ரீ வைஷ்ணவனை பார்த்தா தண்டவ பிரணாமம்னு ரெண்டு பேரும் சேவிக்கிற போது நடுப்புற பகவான் இருக்கிறதுனால இடையன். உள்ளத்துக்கொண்டு முனிவர்களும் யோகிகளும்னு எல்லாருடைய ஹிருதயத்திலையும் இருக்கிறதுனால அவன் இடையன். அந்தர் பகிச்சத சர்வம்னு இடைவெளி இல்லாமல் எங்கும் நீக்கமர நிறைந்து இருக்கிறதுனால இடையன். சேனையோர் உபயோர் மத்தியேன்னு ரெண்டு சேனைகளுக்கு நடுப்புற தேரை நிறுத்தினதுனால இடையன். அர்ஜுனனுக்கும் குதிரைகளுக்கும் நடுப்புற தேருக்கு இடையில உட்கார்ந்துருக்கிறதுனால இடையன். யசோதை பிராட்டி உரல்ல இவனோட இடையில கட்டினதுனால இடையன். சொல்பவளான எனக்கும் கேட்பவர்களான உங்களுக்கும் இடையில அவன் இருக்கிறதுனால இடையன். இடையனை ரசித்தீர்களா? நன்றி.